இலங்கையின் உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி டிக் பாக்ஸ் பட்டியல் எனப்படும் அடையாளமிடல் பட்டியலை கைகளில் வைத்துக்கொண்டு அரசியல் முகங்கள் தமக்கு தமக்கு தோதான தந்திரோபாய நகர்வுகளை செய்து வருகின்றன. அந்த வகையில் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற குழுமத்துக்கும் தனக்கும் இடையிலான ஒரு வெடிப்பு நிலை ஏற்பட்டுள்ளதாக சுயேச்சை கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா தற்போது ஒரு அறிக்கையிடலை செய்துள்ளார். Facebook எனப்படும் முகப்புத்தகத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற அடையாளத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பக்கம் அர்ச்சுனாவுக்காக இயங்கியதாக கருதப்பட்ட நிலையில் இந்த வெடிப்பு நிலை அவதானிக்கப்படுகிறது. கிளாடியேட்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவர் ஊடகர்கள் மீதும் ஊடக நிறுவனங்கள் மீதும் சேரடித்த பக்கங்கள் உள்ள நிலையில் இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற அடையாளமும் அர்ச்சுனாவின் ஆதரவாளர்களால் நடத்தப்படும் ஒரு பக்கம் என்ற கருத்து நிலவிய நிலையில் இப்போது இந்த வெடிப்பு நிலை குறித்து அர்ச்சுனா சொல்லிக் கொள்கிறார். அண்மைய நாட்களில் ஒரு சில நல்ல மனிதர்களாக தான் நினைக்கும் சில மனிதர்கள் குறித்து தவறான தகவல்களை இந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணி செய்து கொள்வதால் இவ்வாறான ஒரு அறிக்கையிடல் தேவைப்படுவதாக கிளாடியேட்டர் அர்ச்சுனா குறிப்பிடும் நிலையில் இந்த அறிக்கையிடல் மாறி மாறி நடத்தப்படும் நாடகங்களின் ஒரு அங்கம் என்ற விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. என்னோடு நிற்பவன் நண்பன், நில்லாத அனைவரும் எதிரிகள் என்ற வகையில் ஊடகங்கள் மீதும் அரசியல் முகங்கள் தமது வன்மங்களையும் காழ்ப்புகளையும் வெளிப்படுத்தும் நிலையில் இந்த வேளை அவ்வாறானவர்களுக்கு இன்றைக்கு 20 வருட காலத்துக்கு முன்னர் இதே ஏப்ரல் 28 கொழும்பு பம்பலப்பட்டியில் உள்ள காவல் நிலைய முன்றலில் வெள்ளை வாகனம் ஒன்றில் சென்ற நாசகார ஆயுததாரிகளால் கடத்தி செல்லப்பட்டு மறுநாள் உடலமாக மீட்கப்பட்ட தராகி சிவராமின் வரலாறு நினைவுபடுத்தப்பட வேண்டியதும் அவசியம். ஸ்ரீலங்கா காவல் நிலையம் ஒன்றின் முன்றலில் கடத்தப்பட்ட சிவராம் மறுநாள் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்கு அருகில் தலையில் 9 மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கி ரவை துளைக்கப்பட்ட நிலையில் உடலமாக மீட்கப்பட்ட வரலாறு தமிழ் தேசியம் சார்ந்த ஊடகப் பயணம் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட கொலைகார நாட்களை மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்தக்கூடியது. தமிழ் தேசியம் சார்ந்த ஊடகப் பயணமும் நெடுநாள் பயணமாக இருக்கும் நிலையில் இலங்கை தீவில் தேர்தல் காலங்கள் வரும் போகும். அந்த காலங்களில் அரசியல்வாதிகளின் திடீர் ஞானோதயங்களும் உசுப்பேற்றும் கருத்துக்களும் வரும் போகும். இவ்வாறாக வந்து போகக்கூடிய தேர்தல் களங்கள் தொடரும் நிலையில் இன்னும் சில நாட்களில் இலங்கை தீவில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல் களத்தை மையப்படுத்திய அரசியல் முகங்களின் டிக் பாக்ஸ் ஆட்டங்களும் நகர்கின்றன.
அவ்வாறான டிக் பாக்ஸ் பட்டியல் ஒன்று ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான AKDR Anura Kumara திசாநாயக்காவின் கைகளிலும் உள்ளது. அவ்வாறாக உள்ள தனது டிக் பாக்ஸ் பட்டியலின் அடிப்படையில் தலதா வந்தனாவை எனப்படும் தலதா மாளிகை வணக்க நிகழ்ச்சி நிரலை அவர் நேற்று முடித்தார். 16 வருட காலத்துக்கு பின்னர் புத்தரின் புனித தந்தம் என அழைக்கப்படும் பல் சின்னத்தை பௌத்த சிங்கள மக்கள் தரிசிக்க வழி சமைத்த இந்த 10 நாள் நிகழ்வு நேற்றுடன் கண்டி தலதா மாளிகையில் முடிவுக்கு வந்தது. இதனால் இந்த ஸ்ரீதலதா வழிபாட்டுக்காக கண்டி நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் மூடப்பட்ட பாடசாலைகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டு விட்டன. தான் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலம் கடக்காத நிலையில் பௌத்த சிங்கள மக்களுக்கு புத்தரின் புனித பல் சின்னத்தை தரிசிக்க விட்ட அரசு தலைவர் என்ற பதிவை பெற்ற மகிழ்வுடன் Anura குமார திசாநாயக்கா தனது இறுதிவார தேர்தல் பரப்புரைக்குள் நுழைகின்றார். இலங்கையில் தனது தேசிய மக்கள் சக்தியாகிய திசைகாட்டி தரப்பு ஆட்சியை பிடித்த அரை வருட காலத்துக்குள் முதன்மை தலையாரி தேர்தலில் தான் தோற்கடித்த முன்னாள் தலையாரியான ரணில் விக்ரமசிங்கவை இன்று நாட்டின் இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வைத்த நகர்வையும் Anura குமார திசாநாயக்காவின் நகர்வுகள் செய்துள்ளன. இதன் அடிப்படையில் முன்னாள் தலையாரியான ரணில் விக்ரமசிங்க தனது கருப்பு நிற பென்ஸ் காரில் பயணித்து ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணியக வாசலை மிதிக்கும் காட்சிகளை காண முடிந்தது. நிதி மோசடி குற்றச்சாட்டில் தற்போது பதுளை சிறைச்சாலையின் கூண்டுக்குள் உள்ள ராஜபக்ச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான சாமர சம்பத் தசநாயக்கா ரணிலின் முதன்மை தலையாரி காலத்தில் ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்த வேளை சில நிதி மோசடிகளை அவர் செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிதி மோசடியின் அடிப்படையில் ரணிலிடம் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காகவே இந்த முதற்கட்ட வளையம் இன்று எறியப்பட்டது. இதற்கிடையே கடந்த வாரம் பதுளைக்கு தேர்தல் பரப்புரைக்காக சென்ற ராஜபக்சக்களின் நாமல் பேபியும் பதுளை சிறைக்கு சென்று சாமர சம்பத் தசநாயக்காவை சந்தித்து திரும்பியமை வேறு விடயம். கடந்த வருட இறுதியில் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் பொது தேர்தலில் ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு பொதுஜன பெரமுன கடுமையாக அடிவாங்கிக் கொண்டாலும் அந்த அணியில் வெற்றி பெற்ற சொற்ப முகங்களில் ஒருவர் சாமர சம்பத் தசநாயக்கா. அவ்வாறான வெற்றியுடன் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்துக்குள் புகுந்து கொண்ட சாமர AKDR தரப்பை மிகவும் கடுமையாக தாக்கும் எதிர்க்கட்சி முகங்களில் முக்கியமான ஒரு முகம். அவ்வாறான முகத்தை தான் தற்போது AKDRஇன் அரசாங்கம் உள்ளே தூக்கி போட்டுவிட்டது. இப்போது சாமர சம்பத்தை பாதுகாத்த அரசியல் முகங்களையும் உரசிக்கொள்ளும் வகையில் ரணிலும் இன்று வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இழுக்கப்பட்டுள்ளார். சாமரவை பாதுகாக்கும் வகையில் ரணில் ஒரு காலத்தில் சாமரம் வீசியதாக கருதப்படும் நிலையில் ரணில் அன்றைய நாட்களில் வெளிப்படுத்திய ஒரு கருத்து தொடர்பாகவே ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் இன்று இந்த நகர்வை செய்தது.
சாமர சம்பத் தசநாயக்கா ஊவா மாகாணத்தின் முதலமைச்சராக பதவி வகித்த காலத்தில் அந்த மாகாண சபைக்கு சொந்தமான நிலையான வைப்பு தொகைகளை அவர் கையாண்டதாக ரணில் வெளியிட்ட அறிக்கையை மையப்படுத்தியே இன்று அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இவ்வாறாக இருக்கக்கூடிய சில டிக் பாக்ஸ் கட்டம் கட்டுதல்களுடன் AKDRஇன் தேர்தல் வாக்கு இலக்குகள் நகர்த்தப்படுகின்றன. அந்த வகையில் இலங்கை வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த வருடம் அதிக வருமானத்தை ஸ்ரீலங்காவின் திரைசேரி ஈட்டியதாக அனுரகுமார திசாநாயக்கா நேற்று குறிப்பிட்டார். பேருவளை பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரையில் உரையாற்றிக் கொண்ட அவர், கடந்த ஜனவரியில் உள்நாட்டு வருமான வரித்துறை தனது அறவீட்டு இலக்குகளை வெற்றிகரமாக தாண்டியுள்ளதாகவும், இதேபோல ஸ்ரீலங்கா கஸ்டம்ஸ் எனப்படும் இலங்கை சுங்கத்துறையும் தனது வருவாய் இலக்குகளை தாண்டியுள்ளதாகவும் அவர் பெருமை கூறியிருந்தார். இவ்வாறாக பெருமை கூறிய AKDR, நாட்டுக்கு கிட்டிய இந்த வரிப்பணம் தவறாக பயன்படுத்தப்படாமல் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் என்றும் மக்களுக்கு உறுதியை வழங்கிக் கொண்டார். ஆனால் AKDR இவ்வாறு மக்களுக்கே வரி வருமானம் என சொல்லிக் கொண்டாலும் இன்று கொழும்பில் வெளியான ஆங்கில பத்திரிகை ஒன்றின் கார்ட்டூன் எனப்படும் கோட்டு சித்திரமோ இந்த விடயத்தில் வேறு ஒரு கதையை கூறியது. இலங்கை தீவின் பொதுமகன் ஒருவர் சுமையேற்றும் வண்டியாக நெடுஞ்சான் கிடையாக கிடக்க, அந்த நெடுஞ்சான் கிடை முதுகில் அனைத்துலக நாணய நிதியத்தை சித்தரிக்கும் வகையில் குண்டான மனித உருவம் ஒன்று டொலர் மூட்டையுடன் ஒய்யாரமாக இருக்க, அந்த குண்டான உருவத்தையும் குண்டான டொலர் மூட்டையையும் AKDR நெடுஞ்சான் கிடை மனிதரின் முதுகில் வைத்து தள்ளிச் செல்வதாக இந்த கோட்டுரு ஓவியம் கருத்துரை சொன்னது. இதற்கிடையே அமெரிக்காவிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த இலங்கை மீதான வரி விடயத்தில் வாஷிங்டனில் நடத்தப்பட்ட பேச்சுக்களில் ஒரு சமரச நிலை எட்டப்பட்டதான கதைகள் கொழும்பில் வெளிவந்தாலும், அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்குரிய இறக்குமதியை அதிகரிப்பதாக AKDR அரசாங்கம் வாஷிங்டனுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கிக் கொண்டாலும், கொழும்புக்கும் வாஷிங்டனுக்கும் இடையிலான இந்த ஆட்டத்தில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே இப்போது பெய்ஜிங் நுழைய தலைப்படுகிறது. அந்த வகையில் சீனா இலங்கையை மையப்படுத்திய தனது வணிக பிளான் we வளையத்தை இப்போது நீட்டுகிறது. இதன் அடிப்படையில் சீன வணிக அமைச்சர் எதிர்வரும் வாரங்களில் இலங்கைக்கு பயணப்பட உள்ளதான செய்திகள் வந்துள்ளன. வாஷிங்டனில் இருந்து 2.0 டொனால்ட் ட்ரம்ப் குழப்பிய உலக குட்டையில் தனக்குரிய மீன்களை பிடிக்க நகரும் சீனா தனது பிளான் பி திட்டத்தில் இலங்கையையும் தற்போது உள்ளடக்கியுள்ளது. இலங்கையில் சீனா அதிக அளவாக காசு பார்த்தாலும் தற்போது வரை அது ஒருபோதும் இலங்கையின் ஏற்றுமதிகளை அதிகம் தனது நாட்டுக்குள் அனுமதித்து அது இலங்கைக்கு அதிக அந்நிய செலாவணி வருமானத்தையும் வழங்கிக் கொண்டதில்லை.
இந்த சூட்சுமத்தை இன்னும் விரிவாக அறிந்து கொள்ள வேண்டுமானால் இலங்கையிலிருந்து சீனாவுக்கான ஏற்றுமதி வெறும் 251.91 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற மடுநிலையில் இருக்க, மறுபுறத்தே சீனாவிலிருந்து இலங்கையை நோக்கி செய்யப்படும் ஏற்றுமதியின் மொத்த தொகை 4332.48 மில்லியன் அமெரிக்க டாலர் என்ற பெரும் மலை நிலையில் இருப்பது அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அதாவது இலங்கைக்கு அதிகளவான தனது இறக்குமதி பொருட்களை தள்ளி பெரும் செலாவணியை ஈட்டிக்கொள்ளும் அதே சீனா இலங்கையின் ஏற்றுமதி பொருட்களை பெரிதும் சீந்திக் கொள்வதில்லை. ஆனால் மறுபுறத்தை இன்று வரை இலங்கை ஏற்றுமதியின் பெரும் பகுதி வகிவாகம் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குமே உள்ளது. இதற்கிடையே ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கைக்கு வழங்கிக் கொள்ளும் GSP plus எனப்படும் பொதுமைப்படுத்தப்பட்ட முன்னுரிமை திட்ட வரிச்சலுகையை இலங்கைக்கு தொடர்வதா இல்லையா என்ற ஒரு முடிவை எடுக்கும் வகையிலான ஒரு குழு இன்று கொழும்பில் பிரசன்னப்பட்டது. இந்த குழு எதிர்வரும் மே 7ஆம் தேதி வரை இலங்கையில் சுற்றிச் சுழல உள்ளது. இந்த நாட்களில் இந்த குழு தனது GSP plus கண்காணிப்பையும் அதே போல மே 6ஆம் தேதியன்று இலங்கையில் இடம்பெறும் உள்ளூராட்சி தேர்தல் கண்காணிப்பையும் செய்த பின்னர்தான் பிரசல்ஸுக்கு திரும்ப உள்ளமையும் நிதர்சனமான ஒரு விடயம். அமெரிக்காவை பொறுத்தவரை இலங்கையில் சீனா அதிகளவு காசு பார்க்கும் வகிபாகத்தை உரசிக்கொள்ளும் வகையில்தான் இலங்கைக்கான பரஸ்பர வரி விதிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அண்மைய நாட்களில் உயர்த்தியிருந்தார். எனினும் ட்ரம்ப் இந்த அதிரடி உயர்வுக்கு 3 மாத கால இடைக்கால தடையை அனைத்து நாடுகளுக்கும் வழங்கியிருந்தாலும் இந்த 3 மாதத்தின் பின்னர் இலங்கையின் வரி விதிப்பில் என்ன நடக்கும் என்பதில் இன்று வரை தெளிவான விவரங்கள் இல்லை. டொனால்ட் ட்ரம்பின் அதிரடியான வரி உயர்வை அடுத்து கொழும்பு பிரதிநிதிகள் அவசர அவசரமாக வாஷிங்டனுக்கு பறந்து அங்கு பேச்சுக்களை நடத்தியிருந்தன. இந்த பேச்சுக்களின் போதுதான் அமெரிக்காவுடன் ஒரு சமரசம் எட்டப்பட்டதாகவும் அந்த சமரசத்தின் அடிப்படையில் அமெரிக்காவிலிருந்து இலங்கைக்குரிய இறக்குமதியை அதிகரிப்பதாக கொழும்பு கூறுகிறது. ஆனால் இந்த விடயத்தில் இப்போது சீனா உஷாரடைகின்றது. ஸ்ரீலங்கா உறுதியளித்தது போல அமெரிக்காவிலிருந்து அதன் இறக்குமதிகள் இலங்கை தீவுக்குள் அதிகமாக உள்நுழைய அனுமதிக்கப்பட்டால் அது நிச்சயமாகவே இலங்கைக்குரிய தனது இறக்குமதியை குறைக்கும் என்பதை சீனா தெளிவாக புரிந்து கொண்டுள்ளதால் தனது பிளான் பியை அது தற்போது கொழும்புக்கு நீட்ட தலைப்படுகின்றது. அதன் அடிப்படையில் அமெரிக்கா அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தை மட்டும் இலங்கை தீவு நம்பியிருக்கக்கூடாதெனவும் வேறு சந்தை வாய்ப்புகளையும் அது நாட வேண்டும் என்ற ஐடியாவுடன் சீன அமைச்சர் விரைவில் கொழும்புக்கு செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது.
ஆனால் சீன அமைச்சரின் கொழும்பு பயணத்தை இந்திய பெரியனரும் நிச்சயமாகவே உன்னிப்பாக அவதானிப்பார். ஏனென்றால் இந்திய பெரியனரை பொறுத்தவரை சீனாவை விட அதிகளவு மானியங்களை ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கு அள்ளி கொடுக்கும் பெரியனர் அவர். அவ்வாறாக அள்ளி கொடுக்கும் பெரியனர் இலங்கைக்குள் மேற்கொள்ளப்படும் இறக்குமதிகளில் மேலும் சீனாவுக்கு அதிக வகிபாகத்தை வழங்கினால் அதனை சகித்து கொள்ளப் போவதில்லை என்பதும் நிதர்சனம் என்பதால் வரி விதிப்பு என்ற ஒரு அனைத்துலக ஆட்டத்தில் கொழும்பு புதியதொரு தங்கினத்துவம் நிலையை எதிர்கொள்வது தெளிவாகவே தெரிகிறது.